அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு செடி என்னன்னு கேட்டிங்கன்னா மணி பிளான்ட். பணத்தை ஈர்த்து தரும், பணம் நம்மை தேடி வரும், பணம் நிறைய கையில் தங்கும் அப்படின்னு நினச்சிட்டு மணி பிளான்ட் இல்லாத வீடுகளே கிடையாது. சின்ன ஒரு தொட்டிலையாச்சும் மணி பிளான்ட் வாங்கி வச்சுருப்பாங்க. அப்படி உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இருந்துட்டும் பணம் வர மாட்டேங்குது, பணம் தங்க மாட்டேங்குது, செடி நல்லா வளருது, பச்சை பசேன்னு செடி இருக்குது, ஆனால் பணம் மட்டும் வீட்டில் வரவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம், இந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக இருந்திருக்கும். உங்கள் வீட்டில் அப்படி ப மணி பிளான்ட் இருந்தும் பணம் தங்காமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. இல்லை நாங்கள் புதுசாக இப்போ ஒரு மணி பிளான்ட் வாங்க போகிறோம், எங்கள் வீட்டில் அந்த செடி வைக்க போகிறோன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய குட்டி குட்டி டிப்ஸு, நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள், இது எல்லாமே தான் இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மணி பிளான்ட்டுங்கிற ஒரு செடியானது நம்ம வீட்டில் வச்சா பணம் வருமா வராதா, இந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்குது. முதல்ல ஜோதிட சாஸ்திரத்துக்கு அடுத்தபடியாக மக்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயம் வாஸ்து சாஸ்திரம் தான். அதே மாதிரி தான் விருட்ச சாஸ்திரம். ஏன்னா நம்ம வந்து நம்முடைய வீடுகளில் வைக்கக்கூடிய சின்ன சின்ன செடிகள், சின்ன சின்ன அந்த மரங்கள் எல்லாமே நம்முடைய வீட்டில் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பும் பணத்தை தருங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி பலருடைய நம்பிக்கை இந்த மணி பிளான்ட் வீட்டில் வச்சா பணமானது வந்துக்கிட்டே இருக்கும், கடன் பிரச்சனைகள் தீருங்கிற இந்த ஒரு நம்பிக்கை நிறைய காலங்காலமாக மக்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து இந்த ஒரு விஷயமானது நமக்கு பணம் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கான ஒரு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மணி பிளான்ட்டுங்கிற ஒரு செடியானது நமக்கு முதல்ல காற்றுல இருக்கக்கூடிய நம்முடைய இந்த மாசுக்களை எல்லாம் உறிஞ்சிட்டு சுத்தமான காற்றினை வெளிவிடக்கூடிய ஒரு தன்மை கொண்ட செடி. காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடு, ஃபார்மாட்டிக் சைடு, பென்சைன் போன்ற நச்சுக்களை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் ஆக்சிஜனை வெளியிடுறதுனால மூச்சு விடுறதுல நமக்கு சிரமம் இல்லாமல் எளிதில் சுவாசிக்க முடியும். நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், ஒரு ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், அப்படி எல்லா விஷயங்களும் வரக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் பொருளிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்களை எல்லாமே ஈர்த்து வீட்டில் நல்லபடியான ஒரு அமைதியான சூழலை தரக்கூடியது தான் இந்த மணி பிளான்ட் செடி. அதே மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் அதிகரிக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு அதற்கான ஒரு அந்த செடிக்கான தன்மைக்கு இருக்குது. அப்படி அதனால் வீட்டில் இருக்கவங்களுடைய ஹெல்த் வைஸும் சரி, நமக்குடைய மனநிலைமையும் வந்து நல்லா பாதுகாக்கப்படுறதுனால நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு சூழலானது இந்த செடி வச்சா நமக்கு வீட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த செடியானது ராத்திரியில் நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுங்கிறதுனால நீங்கள் எக்காரணம் கொண்டும் உங்களுடைய பெட்ரூமில் இந்த ஒரு செடியை மட்டும் வைக்கவே கூடாதுங்கிறாங்க. அப்படி இந்த செடியை நம்ம வந்து வீடாக இருக்கட்டும் ஆஃபீஸாக இருக்கட்டும் சரியான முறையில் சரியான இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வைக்கணும். ஏன்னா செடி வச்சுட்டும் பணப்புழக்கம் இல்லைன்னா நம்ம அது வைக்கக்கூடிய இடமும் அதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் தானங்க. அப்படி இந்த செடியை நம்முடைய வீட்டில் நம்ம எந்த இடத்துல வைக்கணும்னா குறிப்பாக வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் இந்த செடியை நம்ம வைக்கவே கூடாது. எல்லாருமே நினைக்கலாம் நம்ம வந்து துளசியாக இருக்கட்டும் நம்முடைய மருதாணி செடிகள் இதெல்லாமே வந்து வடக்கு பக்கம் வடகிழக்கு பக்கம் தானே வைக்க சொல்கிறோம், வெற்றிலை கொடி இதெல்லாம் வைக்க சொல்கிறோம். அதே மாதிரி தானே இதுவும் நல்ல ஒரு பண ஈர்ப்பு தரக்கூடிய செடி தானே நினைப்போம். ஆனால் இது வடக்கு பக்கம் வந்து இந்த வடகிழக்கு பக்கமோ இந்த செடியை நம்ம வச்சுட்டோன்னா வீட்டில் பொருளாதார இழப்பு, அதாவது பணம் வரவுங்கிறது அப்படியே தடைப்படுங்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு அதிகரிச்சுட்டே வருங்கிறாங்க. அதனால் உங்கள் வீட்டில் இந்த செடி மட்டும் எங்கே இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ இந்த செடி எந்த இடத்துல தான் கரெக்டாக வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுடைய தென்கிழக்கு திசை, அதாவது சவுத் ஈஸ்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, சவுத் ஈஸ்ட் கார்னரோ சவுத் ஈஸ்ட் சைட்லேயோ அந்த இடம் தான் நமக்கு மணி பிளான்ட் வைக்கிறதுக்கான பெஸ்ட்டு பிளேஸ். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து ஆன்மீக ரீதியாக விநாயக பெருமான் வசிக்கக்கூடிய அந்த ஒரு இடம்ங்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்து நம்ம அந்த இடத்துல வச்சு நம்ம அந்த செடியை வளர்த்தோன்னா வீட்டுக்கு நல்லபடியான ஒரு செல்வ செழிப்புகள், பணத்தை ஈர்த்து கொண்டு வர தன்மைகள் இது எல்லாமே வரும். அதற்காக நம்ம வந்து மணி பிளான்ட் இது மாதிரி வைக்கிறப்ப உடனே வந்து பணம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு பணம் வரும் அப்படின்னு கிடையாதுங்க. சம்பாதிக்கிற பணம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அந்த உழைச்ச பணமானது நமக்கு நம்மை விட்டு போகாமல் வீண் செலவுகள் ஆகாமல் நம்மளை க நம்மளுடைய கையிலே தங்கணும். அதுதான் வந்து நம்முடைய பணமானது கையில் தங்குறதுங்கிறது. நமக்கு வரக்கூடிய நியாயமான பணம், நமக்கு தேவையான பணம் இந்த செடி வச்சா கண்டிப்பாக கிடைச்சு நல்லா அந்த பணமானது வெளியில் போகாமல் இருந்தாலே என்ன அர்த்தம், நமக்கு நல்லபடியான ஒரு வருமானம் நமக்கு பெருகதானே ஆரம்பிக்கும். அதற்காக தான் இது மாதிரியான சூக்ஷ்மமான ஒரு விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி இந்த ஒரு செடியை வாஸ்துவாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் உங்கள் வீட்டோட தென்கிழக்கு, அதாவது சவுத் ஈஸ்ட் இடத்துல இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, மணி பிளான்ட்டை நம்ம ஒரு தரையில் வச்சு வளர்க்குறதுங்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு செடியானது தரையில் வைக்கிறப்ப தான் அதோட வேர், அந்த ரூட்ஸ் எல்லாமே நல்லா பரவி அந்த மண்ணோட மண்ணாக சேர்ந்து நமக்கு நல்லா க்ரோத் ஆகி நல்லபடியாக வளரும். நிறைய பேர் இடத்துல இடம் இல்லாத பட்சத்தில் நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம சின்னதான அந்த கண்ணாடி பாட்டில் தண்ணி ஊற்றி அது மாதிரி வைக்கிறோம். ஆனால் அது என்ன ஆகும், உங்களுக்கு நல்லா மெயின்டைன் பண்ண முடியுதுன்னா நல்லா வளருதுன்னா பிரச்சனையே கிடையாது. சிலருடைய வீட்டில் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த செடியால் வளர முடியாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிக்கும். அப்படி நமக்கு அதை மாதிரி அதோட வளர்ச்சி தடைப்படுறப்ப நம்முடைய வீட்டிலையும் பொருளாதார பிரச்சனைகள் வருங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த செடியானது எப்பயுமே பச்சை பசேன்னு தான் இருக்கணுங்கிறாங்க.
லைட்டாக இலை இலை காயறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு இயற்கையான விஷயம்தான். ஆனால் அப்படி இலை காஞ்சது வந்து அப்படியே அந்த செடியிலே வச்சு காஞ்ச இலையோடே அந்த செடியானது அப்படி இருக்கக்கூடாது. அந்த இலை காஞ்சிருச்சா டக்குன்னு ஒரு கத்தரிக்கோலோ இல்லை கத்தியோ எடுத்து அந்த இடத்த மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்படி எப்பயுமே அந்த செடி பார்க்குறப்ப நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்கிறாங்க. அப்படி உங்கள் வீட்டில் ஒரு பெரிய அளவில் அப்படி மண்ணெல்லாம் இல்லாத பட்சத்தில் கூட சின்னதான தொட்டி, இந்த க்ரோ பேக்ஸ் இது மாதிரி நமக்கு ஆன்லைன் கடையில் இல்லை நார்மலாக சின்ன ஒரு கடையில் போனால் கூட கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் வாங்கி உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்ன தொட்டியில் வாங்கி இந்த செடியை வளர்க்கலாம். அதே மாதிரி இந்த செடி வளரப்ப அதனுடைய அந்த இலைகள், அந்த கொடியானது நமக்கு வந்து மேலே தான் ஏறணுமே ஒழிய அப்படி கீழே அப்படி தரையில் படுத்துட்டு அப்படி போகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். எங்கேயாச்சும் ஒரு கம்பியோ குச்சியோ கட்டி விட்டு அது வந்து அப்படி மேலே ஏறி அப்படி படர்ற மாதிரி அப்படி போகிற மாதிரி அப்படி நீங்கள் வளர்த்தீங்கன்னா வீட்லேயும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி நல்ல நம்மளுடைய குடும்பமும் செல்வ செழிப்பில் நல்லபடியாக முன்னேறி வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சூக்ஷ்மமான விஷயம், இப்படி எல்லாமே எங்கள் வீட்டில் வச்சுருக்கோமா, செடியும் நல்லா இருக்குது, ஆனாலும் பணம் க தங்க மாட்டேங்குது, பணம் வீட்டுக்கு வர மாட்டேங்குது, எங்களுக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சீக்ரெட்டான ஒரு tips என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியோட இப்போ மண் மண்ணாக இருக்கட்டும் தொட்டியாக இருக்கட்டும், நீங்கள் எப்படி எது இந்த பதிவை பார்க்குறீங்களோ பார்த்த உடனே இந்த ஒரு விஷயத்தை பண்ணலாம். இதுக்கு ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சாயங்காலத்துக்கு பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் மட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதோட மண்ணுக்கு அடியில் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்ஸான மெத்தடு, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கூட நீங்கள் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு ஐந்து ரூபாய் காயினை மட்டும் எடுத்துட்டு அதோடு கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பூஜையில் உபயோகப்படுத்தின விரலி மஞ்சள் எடுக்கலாம், குண்டு மஞ்சள் எடுக்கலாம், இல்லாட்டி ஜாதிக்காய் இருக்கிறதுனா எடுத்துக்கலாம். இப்படி உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த அதில் ஏதாவது ஜாதிக்காயாக இருக்கட்டும் மஞ்சளாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து மண்ணோட மண்ணாக புதைச்சி வச்சு பாருங்களேன். கண்டிப்பாக செடியும் நல்லா வளரும், பணமானது உங்களுக்கு நல்ல ஒரு அசுர வேகத்தில் உங்கள் வீடு தேடி வருங்க. ஏன்னா இந்த ஒரு டிப்ஸு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க பணமானது நல்ல முறையில் நமக்கு வீட்டுக்கு வருதுன்ட்டு. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம். இப்போ எங்ககிட்ட இந்த ப மஞ்சளும் இல்லைம்மா, எங்ககிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி ஜாதிக்காய் அது மாதிரி எதுவுமே இது இல்லாமல் வந்து நமக்கு பணம் வசியத்தன்மை ஏற்படுத்துவதற்கான பொருட்கள் இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் வெறும் ஐந்து ரூபாய் நாணயம் மட்டுமே போதும். அதை மட்டுமே இந்த செடிக்கடையில் வச்சுட்டு நீங்கள் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி முறையாக பராமரித்தாலே போதும். கண்டிப்பாக நல்லபடியாக குடும்பத்தில் பணப்புழக்கம், செல்வ செழிப்பு நிச்சயமாக ஏற்படுங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.